ஒட்டன்சத்திரம் அருகே சின்ன குளிப்பட்டியில் மகள் வேறு ஒருவருடன் சென்று விட்டதால் அவமானம் தாங்க முடியாமல் மூதாட்டிகள் இருவரும் தனது இரண்டு பேத்திகளை கொன்றுவிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஒரே குடும்பத்தை சேர்ந்த நான்கு பேர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவத்தின் பின்னணி என்ன? Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online. Dindigul மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே சின்ன குளிப்பட்டியை சேர்ந்தவர் பவித்ரா. திருமணமாகி கணவர் பிரபாகரனுடன் பள்ளப்பட்டி அருகே சவுந்தராபுரத்தில் குடியிருந்து வந்தார். இவருக்கு இரண்டு பெண் குழந்தைகள் இருந்துள்ளனர். கணவருக்கும் இவருக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்ட நிலையில் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு வேறு ஒருவருடன் தொடர்பு ஏற்பட்டு அவருடன் சென்றுள்ளார். அதன் பின்பு உறவினர்கள் அழைத்து பேசி சமரசம் செய்து கணவருடன் குடும்பம் நடத்தும்படி கூறியுள்ளனர். மீண்டும் பவித்ரா கடந்த ஓராண்டுக்கு முன்பு வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார். அதன்பின் கணவன் மனைவிக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு தனது இரண்டு குழந்தைகளுடன் தனது சொந்த ஊரான சின்ன குளிப்பட்டியில் வந்து வசித்து வருகிறார். இவருடன் அவரது தாயார் காளீஸ்வரி மற்றும் அவரது தாய் செல்லம்மாள் ஆகிய ஐந்து பேரும் குடியிருந்து வந்துள்ளனர். இந்நிலையில் நேற்று காலை வெளியே சென்ற பவித்ரா இரவு பதினோரு மணி ஆகியும் வீடு திரும்பாததால் மகள் மீண்டும் வேறு ஒருவருடன் ஓடிவிட்டார் என்ற தகவல் கிடைத்த நிலையில் மனவேதனை அடைந்த காளீஸ்வரி மற்றும் அவரது தாய் செல்லம்மாள் விபரீத முடிவை எடுத்துள்ளனர். இது ஊரில் மிகப்பெரிய அவமானம் என நினைத்து அவர்களது பேத்திகளை கொன்றுவிட்டு இவர்களும் தற்கொலை செய்து கொண்டனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் இதுவரை தனது தாய், பாட்டி மற்றும் தனது இரண்டு குழந்தைகளை விட்டு சென்ற பவித்ரா எங்கு உள்ளார் என்பது தெரியாத நிலை ஏற்பட்டுள்ளது. ஒரே குடும்பத்தை சேர்ந்த நான்கு பேர் இறந்த சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த சம்பவம் குறித்து ஒட்டன்சத்திரம் டிஎஸ்பி கார்த்திகேயன் சம்பவ இடத்துக்கு வந்து பார்வையிட்டார். அதன்பின் இறந்து போன நான்கு பேரையும் ஒட்டன்சத்திரம் அரசு மருத்துவமனைக்கு எடுத்து சென்று அங்கிருந்து பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு போலீசாரால் அனுப்பி வைக்கப்பட்டது. மேலும் இது பற்றி இடையக்கோட்டை காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.